எல்லாருமே தைப்பொங்கல் திருநாளை இன்றைக்கு சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இருந்தாலும் பிந்திய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லி சொல்லுவாங்க. இந்த வருஷத்தில் இந்த புதிய ஆரம்பத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையணும்னு சொல்லி நானும் பிரார்த்திக்கிறேன், வாழ்த்துறேன். இன்றைய டொபிக்குள்ளே போகலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கான விஜயத்தை இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். 4 நாள் விஜயமாக இது அமையிருக்கு. சீனா என்ன மாதிரியான பரிசுகளை இலங்கைக்கு கொடுக்கும், இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்ய போறார், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானதும் முதலாவது தெரிவு செய்த நாடு இந்தியா. இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்தார். ரெண்டாவது நாடா இப்போ சீனாவுக்கு போக போறார். இந்த விஜயம் சம்பந்தமா சீன விஜயத்தில் வந்து எப்படியான தாக்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எப்படியான ஒரு பின்புலத்தில் இந்த சந்திப்பு நடக்குது என்றதை பற்றி இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கினுடைய அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கான 4 நாள் உத்தியோகபூர்வ பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். நாளைக்கு சீன ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பும் பேச்சுவார்த்தையும் நடக்குது. சில உடன்படிக்கைகள் கைச்சாத்திரப்பட இருக்கு. இந்த விஜயத்தில் துறைமுகங்கள் அமைச்சர், விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கலந்து கொண்டிருக்கிறார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் கலந்து கொண்டிருக்கிறார். நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டாவது வெளிநாட்டு விஜயமா இது அமைஞ்சிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் புதிய அரசாங்கத்துக்கும் ரெண்டாவது வெளிநாட்டு விஜயமா இது அமைஞ்சிருக்கு. இந்த சீனாவுக்கான விஜயத்துல வந்து 4 மிக முக்கியமான விஷயங்கள் சம்பந்தமா கவனம் செலுத்தப்படலாம் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. முதலாவது விஷயம், எப்பவுமே இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்கிற சீனாவினுடைய ஆய்வு கப்பல்கள் என்று சொல்லி கூட இந்திய ஊடகங்களும் இந்தியாவும் சொல்றது கிடையாது. இது ஸ்பை ஷிப்ஸ், உளவு கப்பல்கள் என்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருந்து வருது. இந்த உளவு கப்பல்கள் என்று சொல்லப்படுற ஆய்வு கப்பல்கள் சம்பந்தமா இந்த சந்திப்புல வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படலாம். ஆனால் உலக ரீதியான சந்திப்பு பேச்சுவார்த்தையை இது இருக்கலாம் என்று சொல்லி பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுது. அதே நேரம் இதுவரைக்கும் இலங்கைக்கு கடன் கொடுத்திருக்கிற, அதிகமான கடன் கொடுத்திருக்கிற ஒரு நாடுன்னு சொன்னா அது முதல்ல இருக்கிறது சீனா தான். முதலீட்டு திட்டமா இருக்க முடியும். கடன் என்ற அடிப்படையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகமான கடனை கொடுத்திருக்கிற ஒரு நாடு சீனா. இந்த அடிப்படையில சீனா இதுவரைக்கும் கொடுத்திருக்கிற கடன்கள் சம்பந்தமாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில விஷயங்களை பேசலாம் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. சீனாவினுடைய பட்டுப்பாதை திட்டம் சம்பந்தமாகவும் அதை விரிவாக்குறது சம்பந்தமாகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுது. இது எல்லாமே சில சந்திப்புகள் பேசப்படுற விஷயங்கள் வந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டாவது விஷயம், 7 புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திரப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. விவசாயம், சுற்றுலா, கல்வி, தொழில்நுட்பம் சம்பந்தமா இந்த மாதிரியான சில பிரிவுகளை உள்ளடக்கி 7 புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திரப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயம், மத்திய அதிவேக வீதியினுடைய நிர்மாண பணிகள் வந்து நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு தசாப்தமா 10 வருஷங்களுக்கும் அதிகமாக கைவிடப்பட்டிருக்கு, இல்லாட்டி நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த திட்டத்தை திரும்பவும் ஆரம்பிக்கிறது, அதுக்கான உதவிகளை பெற்றுக்கொள்றது சம்பந்தமாகவும் இந்த பேச்சுவார்த்தையில கவனம் செலுத்தப்படலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. நாலாவது விஷயம், புதிய அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கொள்கையா இருக்கிறது டிஜிட்டல் மயமாக்கல். டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி நாங்கள் நகரணும் என்றது. இந்தியாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்திருந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த டிஜிட்டல் மயமாக்கல், அதுக்கு இந்தியாவினுடைய உதவியை இலங்கைக்கு பெற்றுக்கொள்றது சம்பந்தமா சில புரிந்துணர்வுகள் எட்டப்பட்டிருந்தது. அதே மாதிரியான ஒரு புரிந்துணர்வு சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில எட்டப்படலாம் சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இலங்கையினுடைய அரச தொலைக்காட்சிகளை டிஜிட்டல் மயமாக்குறதுக்கான ஒரு உடன்படிக்கை இதுல முக்கிய அம்சமா இருக்கும் என்ற தகவல் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி நாளைக்கு இது சம்பந்தமான சில பேச்சுவார்த்தைகள், உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படுறதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் இருக்கு. இந்த சந்திப்பு நடக்கிற பின்புலத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் முக்கியமானது. முதலாவது, சீனா சம்பந்தமா இதுக்கு முதல்ல அமைச்சர் ஹரிணி, பிரதமர் ஹரிணி அமரசூரிய சொல்லியிருந்த ஒரு கருத்து வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. சீனாவினுடைய அரசாங்கம் இலங்கையில் இருக்கிற பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைக்கான துணிகளை கொடுக்கிற அன்பளிப்பு செய்கிற ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது. இதுல சீனாவினுடைய உத்தியோகபூர்வ பேரை சொல்றதுக்கு பதிலாக பீப்புள்ஸ் ரிபப்ளிக் ஆஃப் சைனான்னு சொல்லப்படுற சீன அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான பேரை சொல்றதுக்கு பதிலாக ரிபப்ளிக் ஆஃப் சைனா ROC என்ற பேரை வந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய தவறுதலா இருக்க முடியும் உச்சரிச்சிருந்தாங்க. ROC என்றது தாய்வானுடைய உத்தியோகபூர்வ பேர். இப்ப தாய்வானுக்கும் சீனாவுக்கும் இடையில எப்படியான உறவு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த அடிப்படையில வந்து பிரதமர் எப்படி மாற்றி சொன்னது, சீன தூதுவரை பக்கத்திலேயே வச்சுக்கொண்டு சீனாவினுடைய அன்பளிப்பை வாங்கி கொண்டு தாய்வானை பாராட்டி இருக்கிறது ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற மாதிரி சில ஊடகங்கள்ல தகவல்கள் வெளிவந்திருந்தது. ஆனா இது தவறுதலா சொல்லப்பட்ட விஷயம், வாய் தவறி சொல்லப்பட்ட கருத்து என்ற மாதிரியும் பேசப்பட்டிருந்தது. ஆனா சில நேரங்கள்ல ராஜதந்திர ரீதியான அழுத்தங்கள் ஏற்பட்டிருக்க முடியும். இதை சொல்றதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த சம்பவம் நடந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தால இந்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படுது. இதுவரைக்கும் இலங்கை அரசாங்கம் பின்பற்றி வந்த ஒன் சைனா என்று சொல்லப்படுற ஒரே சீனா என்ற கொள்கையை வந்து, அதாவது தாய்வானும் சீனாவினுடைய ஒரு பிராந்தியமாக தான் இலங்கை அரசாங்கம் இதுவரைக்கும் கருதி வந்திருக்கு. இனியும் அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் புதிய அரசாங்கமும் இருக்கும்னு சொல்லி அமைச்சரவையில் ஒரு பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு அது அமைச்சரவை தீர்மானமா அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு நடைமுறையை வந்து புதுசா ஒரு தீர்மானம் மூலமா அறிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அந்த கருத்தை வந்து சொன்னதுக்கு பிறகுதான் இந்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது, அது நிறைவேற்றப்பட்டிருந்தது.
இது ஒரு வகையில சீனாவினுடைய ராஜதந்திர அழுத்தம் காரணமாக எடுக்கப்பட்ட தீர்மானமா இருக்க முடியும் என்ற விமர்சனம் இருந்தது. அப்படியான ஒரு பின்புலத்துல தான் இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய சீனாவுக்கான விஜயம் ஆரம்பமாகி இருக்கு. ரெண்டாவது விஷயம், பூகோள அடிப்படையில், பூகோள அரசியல் என்ற ரீதியில பார்க்குற நேரத்தில் அமெரிக்காவில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. இதை நான் சொல்ற நேரத்தில் வந்து எங்கேயும் நடக்கிற விஷயத்துக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி சில நேரங்களில் நீங்க யோசிக்கலாம். ஆனா நாங்க வந்து சில விஷயங்களை அப்படி பார்க்க முடியாது. அமெரிக்காவில் நடந்திருக்க ஆட்சி மாற்றத்துக்கும் எங்களுக்கும் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுக்கும் இடையில சில சம்பந்தங்கள் இருக்கு. இப்போ அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த 20ஆம் தேதி தன்னுடைய கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்க இருக்கிறார். அதுக்கு பிறகு ட்ரம்பினுடைய ஆட்டம் ஆரம்பமாகும்னு சொல்லி சொல்ல முடியும். என்று சொன்னால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் 2 தடவை மட்டும்தான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட முடியும். இதுக்கு முதல்ல ஒரு தடவை ட்ரம்ப் ஜனாதிபதி ஆகியிருக்கிறார். அப்ப இது ட்ரம்பினுடைய கடைசி பதவிக்காலமா இருக்கும். இதுக்கு முதல்ல ஆட முடியாத ஆட்டத்தை எல்லாம் ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த சந்தர்ப்பத்தில் ஆடுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்லையே, பதவியேற்கிறதுக்கு முதல்லையே சீனாவுக்கு எதிரான கடுமையான கருத்துக்கள், பக்கத்தில் இருக்கிற கனடா, மெக்சிகோவுக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். சீனாவினுடைய பொருட்களுக்கு 25% வரிகள் விதிக்கப்படும் என்று சொல்லியும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்ப சீனாவுக்கு எப்படி அழுத்தங்கள் அமெரிக்காவால் கொடுக்கப்படுதோ, சீனாவோட நெருக்கமான தொடர்புகளை பேணுற, அது பெரிய நாடாக இருக்க முடியும், சின்ன நாடாக இருக்க முடியும், அந்த நாடுகளுக்கும் கூட ஒரு மறைமுகமான அழுத்தம் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்ற கருத்து வந்து சில அரசியல் ஆய்வாளர்களால் முன்வைக்கப்படுது. என்று சொன்னால் சீனா அதிகமான தொகையை செலவு செய்து சில திட்டங்களை வந்து இலங்கையில முன்னெடுத்திருக்கு. ஹாமாந்தோட்ட துறைமுகமாக இருக்க முடியும், போர்ட் சிட்டி துறைமுக நகரமாக இருக்க முடியும். இந்த மாதிரியான திட்டங்கள் சம்பந்தமா அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு வலுவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இதே நேரம் இன்னும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுது என்னன்னு சொன்னா, இப்போ ஆடை ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்களுக்கும் கணிசமான ஒரு அளவு வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. இப்போ சீனாவுக்கு விதிக்கப்படுற வரி வந்து அதிகம்ன்றதால இந்த வாய்ப்பை, சந்தை வாய்ப்பை வந்து இலங்கையால் பயன்படுத்த முடியும் என்று சொல்லியும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. ஆனாலும் கூட சீனாவோட நெருக்கமாக செயற்படுற சில நாடுகள் சம்பந்தமா அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகம் வந்து கடுமையான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும் என்ற கருத்தும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் இருக்கு. பூகோள அரசியல் என்ற அடிப்படையில் பார்க்குற நேரத்தில் இப்படியான ஒரு பின்புலத்தில் தான் இந்த சந்திப்பு நடக்குது. மூன்றாவது விஷயம், இந்தியா இல்லாட்டி இந்திய ஊடகங்கள் இந்த சந்திப்பை எப்படி பார்க்குது என்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்ததிலிருந்து சில கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள், செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் இந்திய ஊடகங்கள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இடதுசாரி கொள்கையை பின்பற்றுற ஒரு தலைவராக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கட்சி, அவருடைய தாய் கட்சி என்று சொல்லப்படுற JVP மக்கள் விடுதலை முன்னணி வந்து இதுவரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான கொள்கையை பின்பற்றி வந்திருக்கு. ஆனா அவருடைய போக்குல வந்து ஒரு மாற்றம் அண்மை காலமா இல்லாட்டி அண்மைய வருடங்களா வந்து ஏற்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்ததுக்கு பிறகும் கூட ஒரு பாசிட்டிவான உறவு இருக்கு என்ற மாதிரியான கருத்து முன்வைக்கப்படுது. அதுலயும் குறிப்பா வந்து இதுக்கு முதல்ல இருந்த கட்சிகள், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் ஆட்சிக்கு வந்திருந்தாலும் கூட சீனாவோட நெருக்கமான உறவு பின்பற்றப்பட்டு வந்திருக்கு. இந்த பின்புலத்துல தான் இந்தியாவுக்கான விஜயத்தை முடிவு செய்து ஒரு மாதத்துக்கு உள்ள வந்து சீனாவுக்கான விஜயத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்ப ஈடுபட்டிருக்கிறார். இதுல வந்து உளவு கப்பல்கள், ஆய்வு கப்பல்கள் சம்பந்தமா கவனம் செலுத்தப்படலாம். இந்தியாவை கண்காணிக்கிறதுக்காக, உளவு பார்க்கறதுக்காக சீனாவில இருந்து இலங்கைக்கு இந்து சமுத்திரத்துக்கு வர்ற கப்பல்கள் சம்பந்தமா இதுல கவனம் செலுத்தப்படலாம் என்ற மாதிரியான தகவல்கள் இந்திய ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. அதே நேரம் இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவும் கூட அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வுல சொல்லியிருந்த விஷயம், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானதுக்கு பிறகு ரெண்டு நாடுகளுக்கும் இடையில பாசிட்டிவான ஒரு உறவு ஏற்பட்டிருக்கின்ற கருத்து சொல்லியிருந்தார். இந்த ஆய்வு கப்பல்கள் சம்பந்தமான தடைக்காலம், இலங்கை அரசாங்கம் ஒரு தடை காலத்தை போட்டிருந்தது, அது முடிவுக்கு வந்திருக்கு. அப்ப திரும்பவும் அந்த தடை காலத்தை நீடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கா சொல்லி இந்திய ஊடகங்கள் கேட்ட சந்தர்ப்பத்தில் அவர் சொன்ன விஷயம், அப்படி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது, இலங்கை அரசாங்கத்தினுடைய வாக்குறுதிகளை, அவங்களுடைய சொற்களை வந்து நாங்கள் நம்புறோம் என்ற மாதிரியான கருத்தை இந்திய உயர்ஸ்தானிகர், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் கூட சில நாட்களுக்கு முதல்ல பதிவு செய்திருந்தார். எப்படியான ஒரு பின்புலத்தில் தான் இந்த சந்திப்பு நடக்குது என்று சொல்லி இந்திய ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இந்திய ஊடகங்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த விஜயம் சம்பந்தமா உன்னிப்பா கவனிச்சு கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. எப்படியான உடன்படிக்கைகள் கைச்சாதிடப்படும், அதில் இருக்கிற விரிவான தகவல்கள் எப்படியா இருக்கும் என்றதை இன்னும் ஒரு தொகுப்புல பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.